The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை உலுக்குன ஒரு இரட்டை கொலை வழக்குல உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்தே நான் உச்சநீதிமன்றத்துல கவனிச்சுட்டு வந்தேன் அப்படின்றதுனாலையும், இந்த தீர்ப்பை ஓரளவுக்கு டீகோட் பண்ணி படிச்சிருக்கிறேன் அப்படின்றதுனாலையும் இந்த வழக்குல மிக முக்கியமான அம்சங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கு. அதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். நம்மளோட The Capital channel நண்பர்களுக்காக இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ரிப்போர்ட்டா நான் இதை உருவாக்கி இருக்கிறேன். தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க கஸ்தூரி மற்றும் எழில் முதல்வன். இவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க இருவரும் காதலிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க இருவரும் சேர்ந்து கடந்த 2011ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி தேனி மாவட்டத்தில் இருக்கிற ரொம்ப பிரபலமான சுற்றுலா தலமான சுருளி அருவிக்கு போயிருக்கிறாங்க. இவங்க மட்டும் தனியா போகல, இவங்களுடைய நண்பர்களா இருக்கக்கூடிய ராஜ்குமார் மற்றும் பாக்கியலட்சுமி ஆகியோரும் போயிருக்கிறாங்க. இவங்க இரண்டு பேரும் காதலர்களாக தான் இருக்கிறாங்க. இதுல இந்த ராஜ்குமாரும் பாக்கியலட்சுமியும் பேருந்துல வந்திருக்கிறாங்க. கஸ்தூரியும் எழில் முதல்வனும் பைக்ல வந்திருக்கிறாங்க. இவங்க சுருளி அருவியிலிருந்து கைலாசநாதர் குகை கோயிலுக்கு செல்லக்கூடிய காட்டு பகுதியில் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இரண்டு ஜோடிகளுக்கும் இடையில கிட்டத்தட்ட 60 மீட்டருக்கு மேல இருந்திருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு கட்டை வெள்ளை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திவாகர் உள்ளூர்காரர் வந்திருக்கிறாரு. இவரு சின்ன சின்ன திருட்டு வேலைகள்ல ஈடுபடக்கூடியவராக தான் பார்க்கப்பட்டிருக்கிறாரு. முதல்ல ராஜ்குமார் பாக்கியலட்சுமி ஜோடி கிட்ட வந்து நீங்க போட்டிருக்கிற நகையெல்லாம் கழட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இல்லாட்டி உங்களை வெட்டிடுவேன் கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்கிறாரு. பயந்து போன பாக்கியலட்சுமி அவங்களோட நகையெல்லாம் கழட்டி கொடுத்துருக்காங்க. அது கவரிங்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை தூக்கி எறிஞ்சிட்டு உடனடியா கீழே இறங்கி போங்க அப்படின்னு விரட்டி விட்டுருக்கிறாரு. அதுக்கப்புறமா சற்று தொலைவுல உட்கார்ந்திருந்த கஸ்தூரி மற்றும் எழில் முதல்வன் கிட்ட போறாரு. அதே மாதிரி போய் மிரட்டுறாரு. ஆனா கஸ்தூரி போட்டிருந்தது தங்க நகையா தான் இருந்திருக்கு. அதை அவரு அபகரிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வன்கொடுமை செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. அப்போ கூட இருந்த காதலனான எழில் முதல்வன் அதை தடுத்து நிறுத்த பாக்குறாரு. உடனடியா தன்னோட கையில வச்சிருந்த அருவாளை வச்சு எழில் முதல்வனுடைய கழுத்திலேயே வெட்டிடுறாரு. அவரு ரத்த வெள்ளத்துல கீழே சரிஞ்சதுக்கு அப்புறமா கஸ்தூரிய வன்கொடுமை செய்யறதுக்காக முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அந்த பொண்ணு ஓட முயற்சி பண்ணப்போ அவங்களுடைய காலில் வெட்டி அவங்க கீழே விழுந்ததுக்கு அப்புறமா சரமாரியா அந்த பொண்ணை கொடுமை பண்ணி வன்கொடுமை செஞ்சதோடு மட்டும் இல்லாம கொலை செஞ்சுட்டும் கிளம்பி போயிடுறாரு. தன்னுடைய பொண்ணு நைட்டு வீட்டுக்கு வரலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனடியா கஸ்தூரியுடைய குடும்பத்தார் காவல் நிலையத்துல புகார் தெரிவிக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில வழக்கு விசாரணை அப்படின்றதும் நடக்குது. இதுல காவல்துறையினருடைய விசாரணை சரிவர நடக்கல அப்படின்றதுக்காக சிபிசிஐடி விசாரணைக்கு நீதிமன்றம் இந்த வழக்கை மாற்றாங்க. அதுக்கப்புறமா தேனி சிறப்பு அமர்வு நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்துகிட்டு வந்த சூழல்ல குற்றம் சாட்டப்பட்ட கட்டை வெள்ளைக்கு மரண தண்டனை விதிக்கிறாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு சென்னை highcourt இந்த தீர்ப்பை உறுதிப்படுத்திடுறாங்க. இதுக்கு எதிராக உடனடியா கட்டை வெள்ளை உச்சநீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யறாரு. இந்த வழக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு மேல தீவிரமா விசாரிக்கப்பட்டு வந்த நிலையில 15/7/2025 அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய 3 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விரிவான தீர்ப்பை ஒரு 77 பக்கத்துக்கு வழங்கி இருக்கிறாங்க. இதுல குற்றவாளியா இருந்த கட்டை வெள்ளையை வழக்கிலிருந்து விடுவிச்சு, அதாவது அவர் குற்றவாளி இல்லைன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம அவருக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையும் ரத்து செஞ்சு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. உடனடியா உங்களுக்கு கோபம் வரும், என்னது இது, இவ்வளவு சாட்சியங்கள் இருந்தும் கூட எப்படி உச்சநீதிமன்றம் இந்த நபரை விடுவிக்கலாம் அப்படின்னு. நான் அந்த 77 பக்கங்களை கொண்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொஞ்சம் தீவிரமா படிச்சு பார்த்தேன். அதுல நீதிபதிகள் நிறைய சந்தேகங்களை விசாரணையில எழுப்பி இருக்கிறாங்க. மிக முக்கியமா கொல்லப்பட்டவர்களுடைய நண்பர்களா இருக்கக்கூடிய ராஜ்குமார், பாக்கியலட்சுமி இவங்க ரெண்டு பேரையும் கட்டை வெள்ளை மிரட்டி இருக்கிறார். அப்படி அதுக்கப்புறமா அந்த கஸ்தூரி மற்றும் எழில் முதல்வனையும் போய் மிரட்டி இருக்கிறாரு. மிரட்டின உடனே எங்க நம்மளோட நண்பனுக்கும் இதே மாதிரி மிரட்டல் கொடுக்க தான் போறான், நம்ம போய் காப்பாத்தணும் அப்படின்னு இந்த ஜோடி முயற்சி பண்ணியிருக்கணும். ஆனா அவங்க அப்படி எதுவுமே பண்ணல. அவங்க பாட்டுக்கு கீழே இறங்கி வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இப்படி சம்பவம் நடந்ததை பத்தி யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசல. காவல் நிலையத்துக்கு இந்த விவகாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படியான சம்பவம் நடந்தது அப்படின்றதே காவல்துறையினர்கிட்ட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தங்களை கட்டை வெள்ளை மிரட்டினது மாதிரியே கஸ்தூரி மற்றும் எழில் முதல்வனை மிரட்டினதை இவங்க ரெண்டு பேரும் கண்ணால பார்த்ததுக்கான சாட்சியங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றது முதல் சந்தேகத்தை நீதிமன்றம் எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஸ்தூரி போட்டிருந்த செயின் மட்டும்தான் காணாம போயிருக்கு. அவங்களுடைய மற்ற பிலாங்கிங்ஸ், அவங்களுடைய போன் ஆகட்டும், கையில போட்டிருந்த மோதிரம் ஆகட்டும், அதெல்லாம் அப்படியே தான் இருந்திருக்கு. கொள்ளையடிக்கணும் திருடணும்னு முயற்சி பண்ண கட்டை வெள்ளை இது எல்லாத்தையுமே சேர்த்துதான் செஞ்சிருக்கணும், அதை ஏன் செய்யல அப்படின்ற இரண்டாவது மிக முக்கியமான சந்தேகத்தை உச்சநீதிமன்றம் எழுப்பியிருக்கிறாங்க. மூன்றாவது, நேரடியா பார்த்த ஐ விட்னஸ் யாருமே இல்லை அப்படின்னு பட்சத்துல மற்ற சாட்சிகளுடைய வாக்குமூலங்களை தீவிரமா விசாரிக்க தவறிட்டாங்க விசாரணை அமைப்பு அப்படின்றதையும் உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இதுல நான்காவதா நான் சொல்ல போறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ அந்த பொண்ணை கட்டை வெள்ளை ரேப் பண்ணாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்கல்ல, அதுல அந்த பெண்ணுடைய பிறப்புறுப்புல இருந்து ஸ்பெர்ம் அப்படின்றது எடுக்கப்பட்டிருக்கு. அது கட்டை வெள்ளையோட ஸ்பெர்மோட மேட்ச் ஆகுது அப்படின்றதா ரிப்போர்ட். இதன் அடிப்படையில தான் அவருக்கான மரண தண்டனை அப்படின்றது வழங்கப்பட்டிருக்கு. ஆனா எதிர்த்தரப்புல இருந்து சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, இந்த கட்டை வெள்ளையோடைய ஸ்பெர்ம் சேகரிக்கப்பட்ட விதத்திலையும் அதை பரிசோதனைக்கு அனுப்பப்பட்ட விதத்திலையும் நிறைய குளறுபடிகள் இருக்கு. ஏன்னா அந்த ஸ்பெர்மை ரிசர்ச் பண்ண மருத்துவத்துறை என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு காவல்துறையினர்கிட்ட இருந்து வந்துச்சு அப்படின்றாங்க. காவல்துறை என்ன சொல்றாங்க, நாங்க இந்த டேட்ல அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்றாங்க. இந்த தேதிகளும் அவங்க அனுப்பி வைத்த முறைகள்லையும் நிறைய முரண்பாடான ஸ்டேட்மெண்ட்டுகள் இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் உச்சநீதிமன்றம் தங்களுடைய சந்தேகங்களை வலுவா எழுப்பியிருக்கிறாங்க. இப்படி எழுப்பப்பட்ட சந்தேகங்களின் அடிப்படையில தான் கட்டை வெள்ளையை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கிறதா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. சரி, இப்ப இந்த தீர்ப்பு எப்படியான சந்தேகங்களை எழுப்புது? இப்போ கட்டை வெள்ளை இந்த தவறை செய்யல அப்படின்றது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த இரண்டு பேரை கொலை செஞ்சது யாரு? ஒருவேளை காவல்துறையினர் வேணும்னே கட்டை வெள்ளையை சிக்க வச்சிருக்காங்களா? உண்மையான குற்றவாளியை தப்ப விடுறதுக்காக வேறு ஒரு நபரை ஜோடிச்சு அவங்க பயன்படுத்தியிருக்காங்களா? இது எல்லாமே எழக்கூடிய சந்தேகமா இருக்கு. 2011ஆம் ஆண்டு நடந்த விவகாரம் 2025 ஆகியும் இன்னும் தீர்வு காணப்படாம இருக்கு. இதுல அந்த கொலை செய்யப்பட்ட குடும்பத்தாருக்கு உங்களுக்கு நீதி கிடைச்சிருச்சு அப்படின்றத நம்ப வைக்கப்பட்டு இத்தனை ஆண்டுகள் அவங்க மகிழ்ச்சியில இருந்திருக்கிறாங்க. இப்போ இல்ல உங்களுக்கு இவ்வளவு நாள் கிடைச்சது நீதி கிடையாதுன்னு சொன்னா அந்த குடும்பம் என்ன ஆவாங்க?
யார் தான் இந்த மாதிரியான நீதியை கொடுக்க போறது? நீதி அப்படின்றது என்ன பேர்ல அழைக்கப்படுறது? இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்புது இந்த ஒரு குறிப்பிட்ட விவகாரம். இப்போ இந்த வழக்கு பத்தின இவ்வளவு டீட்டெயிலான விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். supremecourt கொடுத்திருக்கக்கூடிய ஜட்மெண்ட்டையும் சொல்லியிருக்கிறேன். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தோணுது? யார் இதுல குற்றவாளியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? இல்ல காவல்துறையினர் வேணும்னே இவரை சிக்க வச்சிருக்காங்களா? அப்போ சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தப்ப விடுறதுக்கு காவல்துறையினருக்கான காரணம் என்ன? இப்படி நிறைய கேள்விகள் எழுதல. இதுக்கு உங்களுக்கு தோணக்கூடிய பதில்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவின் அடிப்படையில தான் இந்த சேனலையே நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள்ல பார்க்கவே முடியாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய இத்தகைய முக்கியமான வழக்குகளுடைய விவரங்களை தமிழ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் டெல்லியிலிருந்து இந்த சேனலை நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதுக்காக நான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது உங்களுடைய ஆதரவு மட்டும்தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.